Hey hi, welcome back to our channel.
என்னையா கூட்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஹே மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு பெரிய விளாகில் உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாருங்கள், என் பொண்ணு ரிஷிகா என்னென்னமோ வெட்டி வச்சுருக்கா. ஒன்றும் இல்லைங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அந்த மாதிரி ஒரு சில வெஜிடபிள்ஸ் தான் கட் பண்ணியிருக்கா. இந்த வெஜிடபிள்ஸ் வச்சு என்னடா அவக்கடா காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ண போகிறோன்னு ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், ஆமாங்க, நம்ம அமெரிக்கன் ஃபேவரட்டான ஒரு அவங்களுக்குள்ள வந்து இது லஞ்சோ டின்னரோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ தான் இருக்குது. ஆனால் நமக்கு அது ஸ்நாக்ஸ் தாங்க. ஏன்னா நம்மளாம் இதை இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா அவ்வளோதான், ஒன்று ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும், இல்லை டிக்கெட் வாங்கிட்டு ஊருக்கு போகணும், இதான் நடக்கும். ஸோ நம்ம சேனலை நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஐக்கான் பெல் டச் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அமெரிக்கன்ஸ் ஃபேவரட்டான அவகடா வச்சு நம்ம கோகமால்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக நமக்கு தான் இது ஸ்நாக்ஸு, அவங்களுக்கு வந்து இது லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு அந்த மாதிரி எனி டைம் அது எடுத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவகடா வந்து நம்ம வாங்குறதுலேயும் ஒரு ட்ரிக்கெல்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக இருக்கிற அவகடா எடுக்கும்போது அது வந்து காயாகவே இருக்கும், அது பழுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுன்றாங்க. இந்த மாதிரி எடுக்கிறதுலேயே கொஞ்சம் நல்லா கெட்டி மதமாக பார்த்து எடுத்தோம்னா, ஸோ இந்த பழ இது மாதிரி ஒரு கருப்பாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் அப்படி தான் எடுத்தேங்க. நான் ஆனால் நல்லா இருந்துச்சு பழம், நல்லா பழுத்த பழமாக நான் செய்கிற அந்த கோகமாலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. நிஜமாக சொல்லணுன்னா இந்த பேர், இந்த டிஷ்ஷுக்கு கூட நான் இவ்வளோ மெனக்கெடலை எப்படி பண்ணுறாங்கன்றதுக்கு. ஆனால் அந்த பேர் எனக்கு சொல்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆமாங்க, இதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் ஒரு ஒரு அவகேடாக்கு வந்து ஒரு பாதி ஆனியன் எடுத்துக்கலாம், சின்ன மீடியம் சைஸில். அப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு நல்லா எப்படி சொல்கிறது, பயங்கரமாக டீப் சாப் பண்ண மாதிரி எடுக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, தக்காளி, தேவையான உப்பு, அதுக்கப்புறம் பெப்பர். வேணுன்றவங்க ஆயில் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஆயில் வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் ஆயில் எடுத்துக்கல. ஆயிலில் வந்து நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில், அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில், அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில், ஆலிவ் ஆயில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஆலிவ் ஆயில். ஆயிலெலாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம் நல்லா பட்டர் ஃப்ரூட்டை வந்து, இதுக்கு பேர் வந்து வெண்ணெய் பழம்னு தமிழில் சொல்கிறாங்க, பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் நம்ம ஊரில் சொல்லிக்கிறாங்க, அவகடானும் சிலர் சொல்கிறாங்க. இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணணுங்க. ஆக்சுவலாக நம்ம ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு வந்து ஸ்பூன் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது அப்போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லா நம்மளுக்கு கிடைக்கிது. மிக்சிலாம் போட்டுறாதீங்க, ரொம்ப பேஸ்ட்டு பேஸ்ட் மாதிரி ஆயிரும், அப்போ டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகிடும்.
நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
இது மாதிரி ஸ்பூன்லேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். ஸ்மாஷ் பண்ணினதில் வந்து ஒரு லெமன் கண்டிப்பாக புழிஞ்சிருங்க. ஃபுல் லெமன், ஒரு லெமனு. ஏன் அப்படின்னா அந்த ஒரு லெமன் வந்து அந்த அவகேடோவில் புழிஞ்சு விடும்போது அந்த டேஸ்ட்டு தான் மொத்தமாகவே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்ம செக் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம், அதாவது வெஜிடபிள்ஸ்னால் ஆனியன் அந்த இது சொல்கிறேன்.
Shut up your bloody mouth and release him.
Onion madam பெரிய செஃப்னு நினப்பு. ஏன்னா உடனே ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு உடனே டேஸ்ட் பார்த்து அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் தான் அம்மா கொடுங்க, நான் ஒன் டைம் நான் செக் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து செக் பண்ணேன். ஏன்னா அந்த ஒரு லெமன் வந்து நம்ம ஃபுல்லாக ஒரு பழத்துக்கு, அதாவது ஒரு அவகேடாக்கு ஒரு லெமன் புழியும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நான் செக் பண்ணுறதுக்காக தான் நான் டேஸ்ட் பார்த்தேன். அது நிஜமாக சொல்லணுங்க, அப்படி இருந்துச்சு. ஏன் இப்போ தான் தெரியுது இந்த அமெரிக்கன்ஸ்லாம் எதுக்காக இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து அவ்வளோ மருத்துவ குணம் கொண்ட ஒரு பழம்னு சொல்கிறாங்க. இதயத்தோட ப்ர சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாமே இந்த பழம் வந்து பெஸ்ட் சொல்யூஷன் சொல்லி சொல்கிறாங்க. ஆனியன், அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாமே நான் அப்போது அந்த ஸ்மாஷ்லேயே அப்படியே ஆட் பண்ணிட்டேன். நல்லா அதை வந்து நம்ம இது பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தேவையான உப்பு, உங்களுக்கு வேணும்னா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெப்பர் போட்டேன், அதுக்கப்புறம் சால்ட் போட்டேன். அது அப்புறம் நம்மளுக்கு ஏதாச்சும் இந்த கஸ்தூரி மேத்தி அப்படி எதுனா ட்ரை கஸ்தூரி மேத்தி கூட நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் மின்ட் லீஃபோ அப்படி இல்லைன்னா அந்த மேத்தி, ட்ரை மேத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெந்தயக்கீரையை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணியிருப்பாங்க, அது கூட நம்ம ஃப்ளேவருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லெல்லாம் அப்படி ஃப்ரெஷ் ஸ்மெல் கிடைக்கும். அமெரிக்கன் டிஷ்ஷுன்னு எடுத்துட்டும் போது அதெல்லாம் நம்ம யோசிக்காமல் போட்டு சாப்பிட்லாம், பிரச்சனையே கிடையாது. ஆகிறது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. நிஜமாக சொல்லணுன்னா இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிற இந்த பட்டர் ஃப்ரூட்டை வந்து நம்ம ஏன் அன் நம்ம டெய்லி ரொட்டைன் லைஃப்பில் எடுக்க மாட்டேன்றோம் அப்படின்றது தெரியல. ஏன்னா நம்ம வந்து வெறும் ஜூஸாவோ ஷேக்காவோ தான் சாப்பிட்டுட்ருக்கோம். ஐஸ்கிரீம் ஷேக்கு இல்லை ஜூஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். நிஜமாக சொல்லணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்காக நான் வந்து ஆன்லைனில் வந்து நாச்சோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த நாச்சோஸ் வந்து நம்ம டாட்டல்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க அமெரிக்காவில், டாட்டல் சிப்ஸுன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அது இங்கே எங்கே கிடைக்கும்னு எனக்கு கரெக்டாக தெரியல. சரி, நான் டேரெக்டாகவே ஆன்லைனில் நாச்சோஸே போட்டேன். ஆனால் அதில் வந்து ஃப்ளேவர்ஸ் தான் கிடச்சிச்சு எனக்கு. சீஸ் அண்ட் சாட் சொல்லிட்டு ஒரு ஃப்ளேவர் கிடச்சிது. நான் அதுதான் வாங்கினேன். உங்களுக்கு மேபி டாட்டல் சிப்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி இந்த ஸ்நாக்ஸை பண் ரெடி பண்ணி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நிஜமாக சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு தெரியுது இப்போ தான் அமெரிக்கன்ஸ் ஏன் இதை த்ரீ டைம்ஸ் கொடுத்தாலும், இப்போ தாங்க தெரியுது அமெரிக்கன்ஸ் ஏன் இதை த்ரீ டைம்ஸ் ஒன் டேயில் எடுத்துக்கணும்னு சொன்னால் கூட அவங்க ஐயோ எனக்கு வேண்டான்னு சொல்லாமல் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோவான மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த avocado fruit. Heart patients and cancer patients, அதுக்கப்புறம் ஷார்ட் மெமரி லாஸ் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான சொல்யூஷன் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. ஸோ இது அதிகமாக எடுக்கும் போது அந்த மாதிரியான நோய்கள்லாம் சீக்கிரமாக க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.